அதாவது என்னுடைய கருத்து என்னன்னா, நிச்சயமா அந்த இடத்துல அட்லீஸ்ட் கொசு வர்றது கொஞ்சம் தடுக்க முடியும். ஆனா இது என்ன மாதிரி இருக்குன்னா, டேமேஜ் ஆகி எல்லாம் வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஷிப் உடைஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நம்ம லைஃப் போட்ஸ் போடுறோம், அது மாதிரி ஆயிடுச்சு. இது எப்ப நம்ம பார்க்கணும், திருப்பியும் திருப்பியும் நாங்கெல்லாம் பல பல நேர்காணல நான் சொல்லியிருக்கேன், மழை நீர் வடிகால் ஒழுங்கா பண்ணலன்னா இப்படிதான் வரும். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு என்ன எல்லாருக்கும் என்ன பயம்னா, கூவம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இந்த நீரும் சரி, ஒரு பக்கம் சுவேஜ் தண்ணியும் ஓடிட்டு இருக்கு. அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், Madras metropolitan water and sewage சொல்லுவாங்க. ஏன்னா வாட்டரும் சுவேஜும் அங்கங்க இடத்துல கலக்குது. இதையும் பார்த்துட்டு இருக்கிற ஆளு நம்ம தூய்மை பணியாளர்கள். ஒரு பக்கம் மழை நீர் வடிகால ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறீங்க, இன்னொரு பக்கம் அது அப்பப்ப சேருது மழை இந்த ரெகுலர் நீரும் சுவேஜ் நீரும். மூணாவது பக்கம் அதை வந்து ஒழுங்கா தூய்மை செய்ய வேண்டிய தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய வேலைக்கு சரியான ஊதியம் கொடுக்காம, அல்லது வந்து அதை வந்து ஒரு அமல்படுத்தி அவங்களை வந்து பெர்மனன்ட் ஆக்கி ரெகுலர் ரெகுலரைஸ் பண்ணாம விடுறதும், இது எல்லாமே ஒரு டிசாஸ்டர் சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன்ல இப்ப வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க வச்சுங்களேன், பெரிய பிரச்சனை ஆயிடும், பெரிய நெருக்கடி ஆயிடும். சோ இதெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல். எனக்கு வந்து ஒரு யாரோ பெருசா வெட்டிட்டாங்க, உள்ள ரத்தம் வந்துட்டு இருக்கு, ஆனா மேல நீங்க பேண்டேட் போட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொசு வலைகள் அந்தந்த இடத்துல வேலை செய்யும், இயங்கும். அது வந்து ஒரு பேண்டேட். நமக்கு வந்து தேவையானது ஒரு மருத்துவங்கிற மாதிரி சொன்ன, நமக்கு தேவையானது பேண்டேட் இல்ல, நமக்கு தேவையானது ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணி எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். அந்த ஆப்ரேஷன் வந்து அந்த பல பகுதிகள் இருக்கு. ஒரு பகுதி மழைநீர் வடிகால், இன்னொரு பகுதி சோவேஜ் அண்ட் வாட்டர் சிஸ்டம் மாத்துறது, இன்னொரு பகுதி ப்ரிப்பரேஷன், இன்னும் இவ்வளவு தண்ணி நீர் வந்துச்சுன்னா பிரச்சனை வரக்கூடாது. இந்த மூணு சேர்ந்து பண்ணாதான் நம்ம வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியும். சமூகத்துல வந்து டெங்கு போன்ற விஷயங்கள், கொசு போன்ற விஷயங்கள் வராம நம்மளால தடுக்க முடியும். அதாவது என்னுடைய கருத்து என்னன்னா, நிச்சயமா அந்த இடத்துல அட்லீஸ்ட் கொசு வர்றது கொஞ்சம் தடுக்க முடியும். ஆனா இது என்ன மாதிரி இருக்குன்னா, டேமேஜ் ஆகி எல்லாம் வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு, ஷிப் உடைஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நம்ம லைஃப் போட்ஸ் போடுறோம், அது மாதிரி ஆயிடுச்சு. இது எப்ப நம்ம பார்க்கணும், திருப்பியும் திருப்பியும் நாங்கெல்லாம் பல பல நேர்காணல நான் சொல்லியிருக்கேன், மழை நீர் வடிகால் ஒழுங்கா பண்ணலன்னா இப்படிதான் வரும். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு என்ன எல்லாருக்கும் என்ன பயம்னா, கூவம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இந்த நீரும் சரி, ஒரு பக்கம் சுவேஜ் தண்ணியும் ஓடிட்டு இருக்கு. அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், Madras metropolitan water and sewage சொல்லுவாங்க. ஏன்னா வாட்டரும் சுவேஜும் அங்கங்க இடத்துல கலக்குது. இதையும் பார்த்துட்டு இருக்கிற ஆளு நம்ம தூய்மை பணியாளர்கள். ஒரு பக்கம் மழை நீர் வடிகால ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறீங்க, இன்னொரு பக்கம் அது அப்பப்ப சேருது மழை இந்த ரெகுலர் நீரும் சுவேஜ் நீரும். மூணாவது பக்கம் அதை வந்து ஒழுங்கா தூய்மை செய்ய வேண்டிய தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய வேலைக்கு சரியான ஊதியம் கொடுக்காம, அல்லது வந்து அதை வந்து ஒரு அமல்படுத்தி அவங்களை வந்து பெர்மனன்ட் ஆக்கி ரெகுலர் ரெகுலரைஸ் பண்ணாம விடுறதும், இது எல்லாமே ஒரு டிசாஸ்டர் சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன்ல இப்ப வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நாங்க வேலை செய்ய மாட்டோம் சொல்லிட்டாங்க வச்சுங்களேன், பெரிய பிரச்சனை ஆயிடும், பெரிய நெருக்கடி ஆயிடும். சோ இதெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல். எனக்கு வந்து ஒரு யாரோ பெருசா வெட்டிட்டாங்க, உள்ள ரத்தம் வந்துட்டு இருக்கு, ஆனா மேல நீங்க பேண்டேட் போட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொசு வலைகள் அந்தந்த இடத்துல வேலை செய்யும், இயங்கும். அது வந்து ஒரு பேண்டேட். நமக்கு வந்து தேவையானது ஒரு மருத்துவங்கிற மாதிரி சொன்னா நமக்கு தேவையானது பேண்டேட் இல்ல, நமக்கு தேவையானது ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணி எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். அந்த ஆப்ரேஷன் வந்து அந்த பல பகுதிகள் இருக்கு. ஒரு பகுதி மழைநீர் வடிகால், இன்னொரு பகுதி சோவேஜ் அண்ட் வாட்டர் சிஸ்டம் மாத்துறது, இன்னொரு பகுதி ப்ரிப்பரேஷன், இன்னும் இவ்வளவு தண்ணி நீர் வந்துச்சுன்னா பிரச்சனை வரக்கூடாது. இந்த மூணு சேர்ந்து பண்ணாதான் நம்ம வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியும். சமூகத்துல வந்து டெங்கு போன்ற விஷயங்கள், கொசு போன்ற விஷயங்கள் வராம நம்மளால தடுக்க முடியும்.